வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, நம்ம ஆழ்மனம் ஆழ்மனம் என்ன செய்யும், எப்படி செய்யும், எப்போ செய்யும்ங்கிறத நான் நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன். இப்பவும் எனக்கு நிறைய நாடுகளில் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அதெல்லாம் உண்மையாக இருந்ததுனால நான் அதில் எல்லாம் ஜெயிச்சிருக்கேன். இப்போ ஒரு சில வருடங்களுக்கு முன்னால் நானும் ரெண்டு உறவினர்களும் லண்டன் போனோம், பாரிஸ் போனோம், சுவிட்சர்லாந்து போனோம். சுவிட்சர்லாந்து ஆல்ப்ஸ் மலை இருக்குது. ஆல்ப்ஸ் மலையில் ரெண்டு மலைகளுக்கு நடுவில் அந்த இந்த ரோப் கார் அதில் ஏறி பார்க்கணும், அழகாக இருக்கும் இங்கேருந்து நினச்சி நாங்கள் எல்லாம் போயிட்டோம். சுவிட்சர்லாந்து ஏர்போர்ட்டில் போய் இறங்கிட்டு, ஜெனிவா ஏர்போர்ட்டில் போய் இறங்கிட்டு நாங்கள் அந்த உள்ளேருந்து ஃப்ளைட்லேருந்து வந்து லக்கேஜ் எல்லாம் கலெக்ட் பண்ணோம். லக்கேஜ் எல்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு வெளியே போக போகிறோம். அதுக்குள்ளே எனக்கு ஒரு சின்ன ஆசை. அங்கே வந்து நாங்கள் போகும்போது அந்த சுவிட்சர்லாண்டில் நம்ம இங்கேருந்து வெளிநாடுகளுக்கு பேசணும்னா அந்த ஒவ்வொரு இடத்துக்கு இது வச்சுருப்பாங்க, பாக்ஸ், டெலிஃபோன் பாக்ஸ் வச்சுருப்பாங்க. அந்த பாக்ஸில் நம்ம காசு போட்டோம்னா, இவ்வளோ நேரம் போட்டோம்னா இந்த நாட்டுக்கு பேசலாம் அப்படின்னு இந்த மாதிரி அது சொல்லும். அப்போ நான் கொஞ்சம் காசு, சுவிட்சர்லாந்து நாட்டு காசுக்கு பேர் ஃப்ராங்க்னு. அந்த ஃப்ராங்க்கு நாங்கள் அன்னைக்கு போகும்போது ஒரு ஃப்ராங்க் வந்து பதினெட்டு ரூபாயா இருந்தது. நாங்கள் போகும்போது ஒரு ஃப்ராங்க்கு பதினெட்டு ரூபாயா இருந்தது. ஒரு அஞ்சு ஃப்ராங்க்கு உள்ளே போட்டுட்டு நான் அமெரிக்காவில் உள்ள என் தங்கச்சிக்கு ஃபோன் பண்ணேன். அம்மா, நான் சுவிட்சர்லாந்திலிருந்து ஜெனிவா ஏர்போர்ட்டில் வந்து இறங்கிட்டேன். நாங்கள் இங்கே ஒரு நாலு நாள் இருக்க போகிறோம். நாலு நாள் முடிஞ்ச உடனே நான் அமெரிக்காவுக்கு புறப்பட்டு வந்துடுவோம்மா. நான் நிறைய ஜாமான் உனக்கு கிஃப்ட் ஆர்டிகல்ஸ் நிறையா வாங்கிட்டு வந்திருக்கேன். அண்ணே, இது தேவையில்லாத பொருள் வாங்கிட்டு வந்து நமக்கு இதில் மாட்டிக்கிடாத, நான் இமிக்ரேஷன்லையும் கஸ்டம்ஸ்லேயும் மாட்டிக்கிடாத, தேவையில்லாத பொருள் வாங்கிட்டு வந்து மாட்டிக்கிடாத. சரி சரி, பொருள் வாங்கிட்டு வர்றது பிரச்சனை இல்லை, நீ அங்கிட்டு இங்கிட்டு பராக் பார்த்து வாங்கிட்டு வந்த பொருளை எதுவும் இழந்துடாத, ஜாக்கிரதையாக வந்து சேருன்னு சொல்லியிருந்தாங்க. சரிம்மான்னு சொல்லிட்டேன். நான் நான் கொண்டு போனது மூணு பெட்டி. மூணு பெட்டியிலையும் ரெண்டு பெட்டி கிஃப்ட் ஆர்டிகல்ஸு, ஒரு பாக்ஸில் என்னுடைய துணிமணிகள் எல்லாம் வச்சுருந்தேன். அந்த ஃபோன் முடித்து பேச முடிச்சுட்டு பார்க்கும்போது என்னுடைய ரெண்டு பெட்டிகள் காணும், என்னுடைய ரெண்டு பெட்டிகள் காணும். ஐயோ என்ன பண்ணுறது, பெட்டிகள் காணாமல் போச்சே, என்ன செய்யறது, அங்கே வேறு நமக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டோம் கிஃப்ட் ஆர்டிகல்ஸ் நிறைய கொண்டுட்டு வந்திருக்கான்ட்டு, இந்த பெட்டிகள் காணாமல் போச்சு அங்கிறது என்னை அறியாமல ஒரு பயம் வந்துருச்சு. உடனே அங்கே போலீஸை போய் பார்த்தோம். அந்த போலீஸ் என்ன சொன்னாங்க, நீங்கள் எங்கே தங்கி இருக்கிறீங்களோ அந்த அட்ரஸ் கொடுங்க, நாங்கள் உடனே இந்த பொருள் கிடைச்சாச்சுன்னா நாங்கள் உடனே அங்கே அனுப்பி வச்சிருவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு ஹோட்டல் போய் கேட்டோம், ஹோட்டலில் ரூம் இல்லைன்னா. அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, பெரும்பாலும் ஞாயிற்றுக்கிழமை ஹோட்டலில் ரூம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். மூணு ஹோட்டல் ஏறி இறங்கணும், ஒருத்தன் இல்லைன்னா. நாலாவது ஹோட்டல் ஒரு ஒரு இருபது மாடி கட்டடம் இருக்கும்னு நினைக்கிறேன். மேலே போய் அங்கே இறங்கணும். இறங்கும்போது தற்செயலாக ஒரு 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 ஃப்ளோர் டோர் ஆட்டோமேட்டிக்காக திறந்தது. திறந்து பார்த்தோம்னா எதிர்த்தாப்புல ஒருத்தர் உள்ளே இருந்தார். நேராக ரூமு, அதுக்குள்ளே ஒருத்தர் இருந்தார், தமிழாள் மாதிரி தெரிஞ்சது. அப்புறம் உடனே இவங்க ரெண்டு பேர்கிட்ட சொன்னால், ஐயா நம்ம வெளியே போவோம், அங்கே ஒரு தமிழாள் இருக்கார், எப்படி நமக்கு கிடைச்சிரும், ரூம் கிடைச்சிரும் நினச்சி அவசர அவசரமாக எங்கள் பெட்டிகளை, என்கிட்ட இருக்க ஒரு பெட்டி தானே, அவங்க ஒவ்வொரு பெட்டியும் அப்படி உள்ளே போனோம். அங்கே போய் அவரை பார்த்தா, ஐயா வணக்கம் ஐயான்னு. அவர் வணக்கம் பண்ணார். இந்த மாதிரி இந்தியாவிலேருந்து நாங்கள் புறப்பட்டு நாலஞ்சு நாள் ஆகுதுயா, நாங்கள் பாரிஸில் சுற்றி பார்த்தோம், லண்டனில் சுற்றி பார்த்தோம், எனக்கு வந்து இந்தியா தமிழ்நாட்டு சாப்பாடு சாப்பிடணும், எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, எனக்கு எப்படியாச்சும் கொஞ்சம் கா இது எங்களுக்கு சமைச்சு கொடுங்க, அரிசி சாதம் சமைச்சு கொடுங்க, அதுக்கு வந்து எனக்கு ரசம் வச்சு கொடுங்கன்னாரு. இது என்ன சார் ஒரு சின்ன வேலைன்னு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே அவர் சாதம் சமைச்சு அந்த ரசமும் வச்சு கொடுத்துட்டாரு. அப்படி எல்லாரும் சாப்பிட்டோம். ஐயா உங்ககிட்ட ஒரு சின்ன விஷயம் பேசணும், தப்பு இல்லையா என்ன சொல்லுங்க ஐயான்னாரு. இந்த மாதிரி நாங்கள் வரும்போது ஏர்போர்ட்டில் மூணு பெட்டி வச்சுருந்தேன். ரெண்டு பெட்டி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய என் தங்கச்சிக்கு ஃபோன் பண்ணேன். அது ரெண்டு மூணு நிமிஷம்தான் இருக்கும். அந்த பெட்டி எப்படி காணாமல் போச்சுன்னு எனக்கு தெரியாது. உடனே இவங்ககிட்ட சொன்னேன், எனக்கு எப்படியாச்சும் இந்த பெட்டியை கண்டுபிடிச்சி கொடுத்தா நான் உங்களுக்கு ரொம்ப நன்றி கடன் போட்டிருக்கேன். நினச்ச மாதிரி சோறு கொடுத்துட்டீங்க, ரச சாதம் கொடுத்துட்டீங்க, உங்களால் முடியும்னு நான் சொன்னேன். அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் அதெல்லாம் எதுக்குங்க, தொலைஞ்சதை போய் அதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, அதெல்லாம் தேவையில்லாமல் கேட்காதீங்க, நீங்கள் கம்முன்றுங்க, நான் கேட்கேன், என்னுடைய ஆழ்மனம் கேட்க சொல்லுது, நான் கேட்குறேன், அவர் நிச்சயமாக அவர் கண்டிப்பாக எனக்கு கொடுப்பாருன்னு நம்பிக்கை இருக்குது நான் சொல்கிறேன். அப்போ அவர் உடம்புல ஒரு ஒரு ஃப்ளாஷ் அடிச்சுக்கிட்டு இருக்கு, பச்சை கலரில் ஒரு ஃப்ளாஷ் அடிச்சுக்கிட்டு இருக்கு. அப்புறம் நான் சொல்லிட்டேன், ஐயா என்னன்னு ஐயா இருந்ததுன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், ஒரு பத்து பட்டு சேலை, அப்புறம் கிஃப்ட் ஆர்டிகல்ஸ் சந்தன மரத்தில் செஞ்சது, அது இல்லாமல் அது பூரா ஒரு பெட்டி, இன்னொரு பெட்டியில் மசாலா ஜாமான், அப்புறம் இந்த இது வடகம், புளி, பொரிகடலை, இந்த மாதிரி வீட்டுகளுக்கு இந்த தங்கச்சிக்கு தேவையான ஜாமான் அதெல்லாம் வச்சுருந்தேன். சரியா? சரி, உங்களுக்கு நல்ல நேரம் இருக்கும்னு நினைக்கிறேன். அநேகமாக இது எங்கள் தெ எங்கள் பையில தான் எடுத்திருப்பாங்க. இது கொடுக்க மாட்டாங்க. அந்த புளி, மிளகா, அந்த வத்தல், சண்டு வத்தல், அந்த வடகம் இதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. உங்களுக்கு நான் அதை வாங்கி கொடுத்துருவேன். ஆனால் இப்போ அவங்கள வர சொல்கிறேன், நீங்கள் வேணுமா பாருங்கள், நிச்சயமாக எடுப்பாங்கன்னு அவர் ஏதோ கோடில் வாங்க கோடு வேர்டில் யாருக்கோ பேசினார். ஏடா நம்ம ஆட்க தமிழ் ஆட்க வந்திருக்காங்களேடா, அதாச்சும் தெரிய வேண்டாமா, நீங்கள் போய் தேவையில்லாமல் எடுத்துட்டீங்களேடா, உங்களுக்கெல்லாம் மனச்சாட்சி இருக்கான்னு அவங்க ஏதோ பாஷையில் பேசுனாங்க. அது எங்களுக்கு புரியலை. பிறகு அவன் ஏதோ சொன்னான். சொல்லி நான் ஒரு அரை மணி நேரத்தில் அதை கொண்டாந்து கொடுத்துட்றேன், மேலே வர மாட்டேன், நான் கீழே வந்து வச்சிடுறேன், நீ வந்து எடுத்துகிட்டு போயிரு அப்படின்னு சொன்னார். அவர் சொன்ன மாதிரி ஒரு அரை மணி நேரத்தில் வந்துட்டாங்க. கீழே போய் எடுத்துகிட்டு வந்துட்டார். இந்த ஒரு பெட்டியில் உள்ள சந்தன மரங்கள், சந்தன கிஃப்ட் ஜாமாங்க, அந்த இது பட்டு சேலை, இதெல்லாம் ஒரு பெட்டி அப்படியே கொண்டு வந்துட்டார். இப்போ உங்கள் மனசு திருப்தியானார் இல்லையா? அவன் ஆழ்மனம் என்னமோ சொன்னது உங்ககிட்ட சொன்னால் நடக்கும் அப்படின்னு எனக்கு ஒரு சைகை கொடு ச சைகை கொடுத்தது. அதனால தான் இதை சொன்னேன். நீங்கள் வாங்கி கொடுத்துட்டீங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்கய்யா. இப்போ பார்த்தீங்களா, எனக்கு ஆழ்மனம் அவர் கூட இந்த ஒருத்தர் லிஃப்டில் அந்த லிஃப்ட் டோர் ஓப்பன் ஆன உடனே அவரை பாருன்னு சொன்னது. அவரை போய் பார்த்தோம். எனக்கு பசிக்கு சோறும் நெல்லுச்சோறும் இதுவும் கொடுத்தது, ரசமும் கொடுத்தது. சாப்பிட்டேன். மற்றவங்களும் நான் விரும்பி சாப்பிட்டாங்க. நாங்கள் சுத்த சைவம் நான். அவங்களுக்கு ஏதோ கோழிக்கறி வச்சு கொடுத்தாரு, அதுவும் சாப்பிட்டாங்க. அப்புறம் திருப்பி ஏன் மனசுக்குள்ளே யோசனை பண்ணுற, அவர்கிட்ட போட்டுரு, உன்னுடைய கேள்வியை போட்டுரு அப்படின்னு சொன்னதும் அவர்கிட்ட போட்டேன். அவர் உடனே அரேஞ்ச் பண்ணி கேட்டுட்டார். அதுதான் எனக்கு தொலைஞ்சது உண்மை. அந்த நேரத்தில் அவர் கேட்கணும்னு நினச்சேன், அது கேட்டேன். எனக்கு ஒரு ஐம்பது பர்சன்ட் பொருள் கிடைச்சது, நான் சந்தோஷப்பட்டேன். இது மாதிரி தான் உங்கள் ஆழ்மனத்தை நம்பி ஆழ்மனத்திட்ட கேட்டீங்கன்னா அந்த ஆழ்மனம் நிச்சயமாக நீங்கள் கேட்கறது உண்மையாக இருந்தால், அந்த நேரத்துக்கு அது தேவைப்பட்டால் கண்டிப்பாக உங்கள் ஆழ்மனம் நிச்சயமாக கிடைக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு நாடுகள்லையும் எனக்கு நிறைய அனுபவங்கள் நிறைய நடந்திருக்கு. சுவிட்சர்லாந்துலேயே நிறைய ஒரு அஞ்சாறு அனுபவங்கள் இருக்கு. ஏன்னா அந்த மற்ற அனுபவங்கள் அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். நான் நிச்சயமாக உங்களை எல்லாரையும் சொல்கிறேன், உங்களுடைய ஆழ்மனம் நீங்கள் என்ன கேட்டாலும் கொடுக்கும், எப்போ கேட்டாலும் கொடுக்கும், எப்படி கேட்டாலும் கொடுக்கும். ஆனால் ஒரே ஒரு விஷயம், அந்த நேரம் அது தேவைப்படணும். தேவைப்பட்டாதான் கொடுக்கும். இப்போ நான் அதை தொலைச்சிட்டேன் காலையில், அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க, அதைத்தான் திருப்பி கேட்குறேன். அதனால் எனக்கு அப்படியே கொடுத்துருச்சு ஆழ்மனம். அதனால் தயவுசெய்து எல்லாரும் உங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும், இழந்ததை மீட்கணும், நம்ம நல்லா வரணும், நம்ம ஒரு விரக்தியாக இருக்கிறோம், நம்ம நல்ல நிலைமைக்கு வரணும், நம்ம பிள்ளைகள் நல்லா படிக்கணும். இந்த மாதிரி உங்களுக்கு எண்ணம் இருந்தால் உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும். அந்த ஆழ்மனதை நல்லா நம்பணும். ஐயோ இது எப்படி கொடுக்கும், இதெல்லாம் கொடுக்குமா, நம்ம ரெண்டு மூணு தடவை கேட்டோமே கொடுக்கலையேன்னா பல தடவை முயற்சி பண்ணால் உங்கள் ஆழ்மனம் நிச்சயமாக கண்டிப்பாக கொடுக்கும். இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.